ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாதத்துக்கு அரிசியை ஊற போட்டுட்டேன். குழம்புக்கு பாசிப்பருப்பை ஊற போட்டு வச்சுருக்கேன். தொட்டுக்கைக்கு இன்றைக்கி உருளைக்கிழங்கு ஃப்ரை தான். அதனால் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு நீட்ட நீட்டமாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். குழம்புக்கு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, சுண்டைக்காய். சுண்டைக்காவை மஞ்சத்தூளும் மோரும் கலந்த தண்ணியில் இடித்து போட்டு வச்சுருக்கேன். இதுக்கிடையில் குழம்புக்கு தேங்காய் பேஸ்ட்டையும் அரைச்சி வச்சிடலாம். தேங்காய், சோம்பு, தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பை வந்து ஃபஸ்ட்டு வச்சிடலாம். அது கூடவே இன்னொரு அடுப்பில் நான் அரிசியும் வச்சுட்டேன். பருப்பு வெந்து வந்தோன்னா அதை எடுத்து வச்சுட்டு அதே குக்கரை கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு. இதுக்கிடையில் இன்னொரு அடுப்பில் ஒரு இரும்பு பேன் வச்சு தண்ணி விட்டு அதில் உருளைக்கிழங்கு போட்டுட்டு மஞ்சத்தூள், உப்பு போட்டு வேக விட்டுக்கலாம். அது நல்லா வெந்துட்டு கொஞ்சம் தண்ணி இருக்கிறப்ப நம்ம மிளகாத்தூளும் தயிரும் போட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் விட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக செலவாகிறதா நான் நினச்சிக்கிட்டு அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ப்ளைன் மிளகாத்தூளும் தயிரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். சிக்கன் 65 மசாலா போடலாம், கரம் மசாலா போடலாம். நம்மளுக்கு எது தேவையோ அதை போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் ப்ளைன் மிளகாத்தூள் போட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணியிருந்தேன். எண்ணெய் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்லேயே வச்சுட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு அது ட்ரை ஆகணுமோ அந்த அளவுக்கு நம்ம ட்ரை ஆகினோன்னே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கிடையில் பருப்பு வெந்துருச்சு. அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே குக்கரை கழுவிட்டு வந்துட்டு எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு அதை தாளிச்சிக்கலாம். இதுக்கிடையிலேயே உருளைக்கிழங்கையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு பொரிஞ்சோன்னே எடுத்து வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, சுண்டைக்காவை கழுவிட்டு கொண்டு வந்துட்டேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பருப்பு வேக வச்ச தண்ணியை அதில் விட்டு குழம்புத்தூள், உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொதி வந்தோடனே 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அது விசில் வரங்காட்டியும் நம்ம இடையில வந்து அந்த பருப்போடையே அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டையும் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பருப்பு வேக வச்சுருந்ததில் நம்ம தேங்காய் பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா 3 விசில் விட்டு எடுத்தோன்னே இந்த பேஸ்ட்டை வந்து அதில் போட்டு குழம்புல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கிடையில் சாதமும் ரெடி ஆயிடுச்சு.
3 விசில் விட்டோன்னா நம்ம இப்போ பேஸ்டெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து தண்ணியாக இருந்தாலும் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது மீதி இருந்தால் நைட்டுக்கு சப்பாத்திக்கு வச்சுக்கலாமேன்னு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் வைப்பேன். நல்லா கொதிக்க விட்டு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி அந்த பச்சை வாசனை போனோன்னா நம்ம எடுத்துக்கலாம். இன்றைக்கி லன்ச் பிளேட் எங்களுக்கு இதுதான். ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். Thank you, thanks for வாட்சிங்.